கடலூர் தொகுதியில் பாமக வேட்பாளர் தங்கர்பச்சான் வெற்றி பெறுவார் என கூறிய கிளி ஜோதிடர் வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நிலையில் திமுக அரசின் நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அன்புமணி மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் உரிய பாடம் புகட்டுவார்கள் என தெரிவித்துள்ளார்.
அவருடைய அனுமதி வெற்றி பெற வேண்டும், இந்த உலகத்தில் அவர் பேரும் புகழோடு வாழ வேண்டும் என்று அழகரை மனசு நினைக்கணும். நீதிய நட நேர்மையின் வழி அழகுமுத்து ஐயனாரே ஆசீர்வாதம் கொடுத்துட்டார்.
கடலூர் மாவட்டம் தென்னம்பாளையம் அழகுமுத்து ஐயனார் கோவில் அருகே வாக்கு சேகரித்த பாமக வேட்பாளர் தங்கர்பச்சான் பரப்புரைக்கு இடையே கிளி ஜோதிடம் பார்த்த காட்சிகள்தான் இவை. கடலூர் தொகுதியில் தங்கர்பச்சானின் வெற்றி உறுதி என்று கிளி ஜோதிடர் செல்வராஜ் என்பவர் கூறியதால் உற்சாகமடைந்த தங்கர்பச்சான் கிளிக்கு தனது கையால் நெல் கொடுக்க விரும்பினார். எனினும் கைவசம் நெல்மணிகள் இல்லாததால் வாழைப்பழத்தை கொடுத்தார்.
எப்படி சாப்பிடு சாப்பிடு.
தங்கர்பச்சான் கிளி ஜோதிடம் பார்த்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பரவிய நிலையில் கிளியை கூண்டில் அடைத்து வைப்பது சட்டவிரோதம் என கூறி வனத்துறையினர் கிளி ஜோதிடர் செல்வராஜை கைது செய்தனர். மேலும் அந்த பகுதியில் கிளியை வைத்து ஜோதிடம் பார்த்த மற்றொரு நபரான சீனிவாசன் என்பவரும் சிக்கினார். அவர்கள் இருவரிடமும் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு கிளிகள் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. வனத்துறை சட்டப்படி கிளி ஜோதிடர்கள் கைது செய்யப்பட்டதாக விளக்கம் அளிக்கப்பட்டாலும் தங்கர்பச்சான் வெற்றி பெறுவார் என கூறிய காரணத்திற்காகவே கிளி ஜோதிடர் கைது செய்யப்பட்டதாக பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். அதில் தங்கர்பச்சான் வெற்றி பெறுவார் என்று கிளி ஜோதிடர் கூறியதையே தாங்கிக் கொள்ள முடியாத திமுக அரசு தேர்தல் முடிவு அப்படியே அமைவதை எப்படி தாங்கிக் கொள்ளும் என கேள்வி எழுப்பியுள்ளார். ஜோதிடம் கூறியதற்காக கிளி ஜோதிடரை கைது செய்த திமுக அரசு தங்கர்பச்சானுக்கு வாக்களித்ததற்காக கடலூர் தொகுதியைச் சேர்ந்த லட்சக்கணக்கான மக்களை கைது செய்வார்களா என்றும் அன்புமணி கேட்டுள்ளார். தமிழக காடுகளில் லட்சக்கணக்கான மரங்களும் ஆயிரக்கணக்கான விலங்குகளும் அழிக்கப்படுவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் திமுக அரசு ஏழை கிளி ஜோதிடரை கைது செய்து அதன் வீரத்தை காட்டியிருக்கிறது என்றும் அன்புமணி விமர்சித்தார். அடுத்த சில மணி நேரங்களிலேயே கிளியை கூண்டில் அடைத்து வைக்கக்கூடாது, கிளி மூலம் ஜோதிடம் பார்க்கக்கூடாது என அவர்கள் இருவருக்கும் எச்சரிக்கை விடுத்த வனத்துறை அதிகாரிகள் மீறினால் இருவரும் சிறை செல்ல நேரிடும் என கூறி இருவரையும் விடுவித்தனர்.
ஆறு மணி செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்வது தேர்தல் கச்சேரி.